பாத்தீங்கன்னா பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இந்த மாதிரி பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா, நூத்தி இருபது ரூபா. இங்க பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ல பிரிண்டட் போட்ட பர்ஸ் எல்லாமே நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா ரேஞ்சில் அழகழகா இருக்கு பாருங்க. ஸ்லிம்மா பர்ஸ் வேணும் அப்படின்னா பாருங்க, வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பொம்மை வச்ச பர்ஸ் எல்லாமே வெறும் நூத்தி இருபது ரூபா, நூத்தம்பது ரூபா. இங்க பாருங்க, இதுலயுமே கண்ணாடி டைப்ல இருக்கு, நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான டபுள் ஜிப் பர்ஸ் வேணும்னாலும் இருக்கு, நம்ம கிட்ட இருநூறு ரூபாயில இருந்து இருக்கு. இங்க பாருங்க, கோல்டன் டைப்ல நிறைய காலேஜ் பொண்ணுங்க வியர் பண்ற மாதிரி நிறைய இருக்கு பாருங்க. நூத்தி நாற்பது ரூபாய் ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். கோல்டன் பிரிண்டட் வச்ச மாதிரி பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். நிறைய பர்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே வெறும் நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி பொம்மை வச்சது எல்லாமே நூறு ரூபா பர்ஸ் தான். இந்த மாதிரி பர்ஸ் எல்லாமே வெறும் இருநூறு ரூபா ரேஞ்ச்ல தான் நம்ம கிட்ட கிடைக்கும். பர்ஸ் எல்லாம் பாருங்க, வெறும் நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி பாசி டைப்ல நம்ம கிட்ட எல்லாமே வெறும் நூறு ரூபா. என்ன பாருங்க, பிரிண்ட் எல்லாம் பாருங்க, பெரிய பர்ஸ் தான் வெறும் நூறு ரூபா, இருநூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு. இந்த மாதிரி லெதர் பர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே வெறும் நூறு ரூபா தான். நூறு இருநூறு ரூபா. டபுள் சைடு ஜிப்பு வந்தாலும் நல்லா இருக்கும் பாருங்க. வெறும் நூறு ரூபா தான். லோ பட்ஜெட்ல தான் எங்க கிட்ட இருக்கு.